இந்தி படித்தவர்களை பற்றி dmk mp dayanidhi maran பேசிய கருத்து சர்ச்சையை கிளப்பி வைத்துள்ளது. இந்த நிலையில் தனது கருத்து யாரையாவது புண்படுத்தியிருந்தால் வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக அறிக்கை வெளியிட்டுள்ளார் dayanidhi maran. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த கூட்டம் ஒன்றில் dayanidhi maran பேசியது தற்போது வைரலாகி வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இந்தி மொழியை கற்பதால் எந்த பயனும் இல்லை என்றும், தமிழ்நாட்டில் கட்டடம் கட்டுபவர்கள் எல்லாம் யார், உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களில் இந்தி மட்டுமே படித்தவர்கள்தான் தமிழ்நாட்டில் தமிழை கற்றுக்கொண்டு தற்போது வீடு கட்டுகிறார்கள், சாலை போடுகிறார்கள், கழிப்பறை கழுவுகின்றனர் என பேசியிருந்தார். இந்த வீடியோ கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவும் தயாநிதி மாறனின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். ஐ என் டி ஏ ஏ கூட்டணிக்குள்ளும் இது புகைச்சலை கொண்டு வந்தது. சமீபத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக தயாநிதி மாறனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு வேலையில்லாத முடித்திருத்தம் செய்பவர் பூனையை பிடித்து சிறைப்பார்களாம், அப்படி பாஜக ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் ஏதாவது பிரச்சனையை உருவாக்கி பலன் பெற நினைக்கிறார்கள், அது எடுபடாது என பதில் கொடுத்தார். இந்த பேச்சும் மீண்டும் சர்ச்சையை கிளப்பி வைத்தது. இந்த நிலையில் தனது பேச்சுக்கு dayanidhi maran வருத்தம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அவரது பதிவில், கடந்த ஒன்பது ஆண்டுகால ஒன்றிய பாஜக அரசின் மக்களுக்கான சாதனைகள் என்று சொல்லுவதை காட்டிலும் வேதனைகளே அதிகளவில் உள்ள காரணத்தினால் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு பெருத்த சரிவை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் முயற்சியில் அக்கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணியானது தீவிரமாக இறங்கியுள்ளது. அதுவும் குறிப்பாக எதிர்க்கட்சியினர் பேசுகின்ற பேச்சை வெட்டியும் ஒட்டியும் திரித்தும் மறைத்தும் அவைகளை வெளியிட்டும் சமூக வலைதளங்களில் பரப்பியும் புலகாங்கிதம் அடைந்து வருகின்றது. இதுகுறித்து பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது நான் அளித்த பதில் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. எந்த ஒரு காலத்திலும் தனிப்பட்ட நபரையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவினரையோ காயப்படுத்தும் எண்ணம் எப்போதும் எனக்கு இருந்ததில்லை என்பதை இந்த நேரத்தில் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது கருத்துகள் யாரையாவது புண்படுத்தும் வகையில் அமைந்திருந்தால் அதற்காக எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.